vaa thamizha vaa, ஒரு கை பார்ப்போம் வா, vaa thamizha vaa, உலகை ஆள்வோம் வா.
வணக்கம்மா.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 40 வருஷம் ஆச்சு.
ஆ,
நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தவங்க. இவர் மூத்த, ஆமாம், இவர் மூத்த மகன்.
நீங்கள் ஆரம்பம் முதலே கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தீங்க. ஆ ஆ
5 தங்கச்சி, ஒரு அக்கா, ஒரு தம்பி.
ம்
எல்லாருடைய கடமைகளும் நம்ம சம்பாரித்து செஞ்சு செஞ்சு எல்லாம் பாதி கடலாகி இப்போ 15 வருஷம் 10 வருஷமாக தான் நாங்கள் தனி குடித்தனத்தில் இருக்கிறோம்.
10 வருஷமாக தான் தனி குடித்தனம் வந்திருக்கீங்க, எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க சொல்கிறது செய்யணும், அவங்க முறைங்களை செய்யணும். தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒன்று ஒன்றா பண்ணணும். அவங்களுக்கு 2 குழந்தை பிறக்கும், அது ரெண்டுத்துங்களுக்கும் சடங்கு செய்யணும். ஒன்று ஒன்றா சடங்குங்க செஞ்சு தம்பிக்கு கல்யாணம் பண்ணணும்.
ம்
அதுவும் வந்து கன்னியாதானமாக, எல்லா கல்யாணமும் கன்னியாதானமாக பண்ணி கொடுக்கணும்.
ம்
பையனுக்கும் அப்படி தான் பண்ணி கொடுக்கணும். எல்லாம் செஞ்சு செஞ்சு நம்ம வந்து எதுவும் பேசிட்டு செஞ்சு மனசை கலைச்சிருவோம் அப்படின்றதுக்காகவே அடக்கி அடக்கி வைக்கிறது தான் எங்கள் மாமியாருடைய ரூபமே. அப்புறம் வந்து எங்களை பேச விட மாட்டாங்க.
நீங்கள் எத்தனை வருஷம் கூட்டு குடும்பத்தில் இருந்தேன்னு சொன்னீங்க?
நாங்கள் 25 வருஷம் இருந்தோம்.
25 வருஷம் இருந்தீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ 10 வருஷம் ஆச்சு இல்லையா தனி குடித்தனம் வந்து? நீங்கள் தனி குடித்தனம் இந்த 10 வருஷம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வு இருக்குது?
உணர்வுன்றது வந்து நான் பேசுகிறத அவர் மனசார நினைக்கிறாரு, அவர் என்ன பேசணுன்றதை நான் நினைக்கிறேன்.
ம் ம்
எங்களுக்குள்ள ஒரு தனி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இது தனி கொடுத்தணும். இப்போ நம்ம கூட்டு குடும்பத்தில் மாமியார் மாமனார் இருந்தால் அவங்களுக்கு அடிமை மாதிரி வாழ வேண்டியிருக்குது. அவங்க செய்கிறத தான் நம்ம செஞ்சு தான் ஆகணும். உங்கள் தலை இருக்குதோ உங்களுக்கு தலை வெட்டப்படுதோ அது தெரியாது, அது கொடுத்து தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும், அது கடமைன்ற மாதிரி அவங்களுடைய கொடுமைங்க எனக்கும் சரி எங்கள் கணவருக்கும் சரி பேச விடாமல் இருக்கிறது.
ம் ம்
நம்ம ஏதோ சிரித்து பேசினா கூட இப்படி சிரித்து மயக்கிறா பார் அப்படின்னு பேசுகிறது.
ம்
நம்ம குழந்தை உண்டாயிட்டா ஐயோயோ ஐயோயோ இவ குழந்தை பெற்றுட்டான்னா என் பொண்ணுங்கெல்லாம் எப்படி குழந்தை பெற்று அவளுங்களை எப்படி கரை சேர்க்கறது, அப்படி ஒரு கொடுமையான ஒரு இதில் நான் வாழ்ந்தது. இப்போ நம்ம வந்து தனியாக இருக்கிறதுனால எந்த ஒரு டார்ச்சரும் கிடையாது.
ம் ம் இப்போ சார் வீட்டில் வந்து அவர் தான் மூத்த பையனா?
ஆமாம்
ஸோ அவருக்கு எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது இல்லைங்களா?
ஆமாம்.
எத்தனை கூட பிறந்தவங்க அவங்களோட?
6 பேர்.
6 பேர். 6 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க.
ஆமாம். தம்பியும் ஒருத்தர், அவருக்கும் கல்யாணம் பண்ணி அவரும் அந்த 40 வருஷம் 45 வருஷம் அவரை வளர்த்து அவருக்கு கல்யாணம் பண்ணி எல்லாமே பண்ணது இவர் தான்.
ம் ம்
அவருக்குன்னு ஒன்றுமே அவர் பண்ணதும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. நாங்கள் 2 பேருமே வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அந்த பணத்தில் தான் ஒன்று ஒன்றும் சிக்கனம் பண்ணி, உங்களுக்கே தெரியும் வெளிநாட்டுனா சும்மா கிடையாது. ஒரு நம்ம
வெளிநாட்டில் யார் நீங்கள் வேலை பார்த்தீங்களா அவரா?
அவரும் வேலை பார்த்தது, நானும் வேலை பார்த்தது. நான் அங்கே டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர் நான் துபாயில்.
ஓகே ஓகே.
அவர் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்த்தாரு.
நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே இருந்தீங்கன்னா எப்படி கூட்டு குடும்பத்தில் இருந்தீங்க?
வருவோம், பணம் அனுப்புவோம், வருவோம், வருஷத்துக்கு ஒரு தடவை வருவோம்.
ம்
என்ன பிரச்சனை வச்சுருப்பாங்க, நிறைய நகையெல்லாம் அடமானம் வச்சுருப்பாங்க, நம்ம வாங்கி கொடுக்குறதெல்லாம் அதெல்லாம் மூட்டி கொடுக்கணுன்னுவாங்க.
ம்
வீட்டு வாடகை கொடுக்காம இருந்திருப்பாங்க, அதை கொடுக்கணுன்னுவாங்க. இதுவே கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் இருக்க மாட்டோம். எங்கன்னா ஊர் டூர் கீர் போயிட்டு நாங்கள் இருந்துட்டு கரெக்டாக வந்துட்டு இன்னும் கொடுங்க கொடுங்கன்னா எல்லாம் வாங்கி பங்கு போட்டுக்குவாங்க. அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் அவங்களுக்குள்ளே இது பண்ணிக்கிட்டு எங்கள்கிட்டேருந்து வாங்குறது தான் பார்ப்பாங்களே கண்டி எதுவுமே நமக்கு செய்ய விட மாட்டாங்க. நீ செஞ்சு தாண்டா
நீங்கள் கல்யாணம் ஆகி எவ்வளோ நாளில் வெளிநாடு வேலைக்கு போயிட்டீங்க?
நான் வந்து ஒரு 4 வருஷம் நான் இங்கே தான் கஷ்டப்பட்டேன் மாமியார் கூட. ஒரே அதுக்கப்புறமா இதெல்லாம் பிரச்சனை பார்த்து பார்த்து நான் இங்கே அழுகுறதும் அவர் அங்கே பிரச்சனை பார்க்குறதும் இதை மாதிரியே தான் எங்கள் வாழ்க்கை போனதுனால என்னை கூப்பிட்டுக்கிட்டார்.
அதுக்கப்புறம் அங்கே போயிட்டீங்க இல்லையா?
அங்கே வந்து எங்களுக்கு பசங்க கிடையாது.
உங்களுக்கு எத்தனை பசங்க? பசங்க கிடையாது. ஓகே.
எங்களுக்கு இந்த கடமையே எங்களுக்கு வந்து தொண்டை நிறைய இதுதான் இதுதான்னு சாவி கொடுத்து வச்சுருவாங்க. அவர் தலையாட்டி பொம்மை மாதிரி அவங்க வார்த்தையை வந்து தாண்ட மாட்டார். அவங்க சொன்னதை செஞ்சுட்டு அப்புறமா நம்ம பிரச்சனையை பார்க்கலாம், நீ அது வரைக்கும் வாயை திறக்காத, எது இருக்குதோ நீ இரு, அப்படி தான் பேசுவார்.
ம் ம்
உனக்கு என்ன வேணும் நான் வாங்கி தரேன். ஆனால் அவங்களது தான் முக்கியம், அவங்க கரை சேர்றது தான். அது வந்து எங்கள் வீட்டு கௌரவம் கௌரவம் சொல்லி சொல்லி அழிஞ்சு போயிட்டார் இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் என்ன பேசப்படுதுன்னா, நீ என்ன செஞ்சிட்ட, நாங்கள் என்ன வாழ்ந்துட்டோம், அதை முதல்லயே நம்ம தண்ணி கொடுத்தணும் இருந்திருந்தா நமக்கு இவ்வளோ தொல்லை இல்லைல்ல, இவ்வளோ அவமானங்கள் இல்லைல்ல.
ஆமாம்மா, நீங்கள் சொல்கிற இந்த வார்த்தையை நிறைய நேரங்களில் நம்ம ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சொல்லி காட்டும் போது சொல்லிடுறாங்க, அதெல்லாம் என்ன பெருசாக அன்னைக்கு செஞ்சிட்டீங்க, அது அது சொல்கிறாங்க இல்லையா?
இப்போ சொல்லி காட்டுறாங்க சார்.
அது என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு வழியை கொடுக்குது ஆக்சுவலாக?
அது வந்து நம்ம உழைக்கும் போது முதல் முதல்ல கல்ஃபில் போய் நீங்கள் உழைக்கிறீங்க பாருங்க, இது என்ன வேலையான்னு வேர்வை சிந்த மாட்டீங்க, ரத்தம் சிந்துவீங்க. ஒரு ஒரு ஆளும் அங்கே ரத்தம் சிந்துறான். அதில் தான் இங்கே விட 2 மடங்கு உங்களுக்கு சம்பளம் அங்கே கிடைக்குது. நீங்கள் ரத்தம் சிந்த தகுதி இல்லைன்னா ஒரு மாதம் 2 மாதத்துலேருந்து அங்கேருந்து அவனே விரட்டி விட்டுருவான். உங்களை வச்சு சாப்பாடு போட மாட்டான். அவனுக்கு லாபம் இருந்தால் தான் அவன் சாப்பாடு போடுவான், நம்ம உழைக்க முடியும், சம்பளம் வாங்க முடியும், இங்கே கடமைங்களை செய்ய முடியும்.
இல்லை, இங்கேருந்து நீங்கள் கூட்டு குடும்பத்துலேருந்தே தனி குடித்தனம் போன மாதிரி தான் நீங்கள் போய் துபாயில் ரெண்டு பேரும் தனியாகிட்டீங்க. அப்புறமும் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை, அது தனியாக இருந்தோம்னாலும் உழைச்சி கொடுக்கணும். இத்தனை நாளில் சம்பளம் அனுப்பணும், இத்தனை நாளில் இவங்களை கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்து ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு ஒருத்தரும் குழந்தை பெற்றுருவாங்க. அவங்க அந்த குழந்தைக்கு சீர் செய்யணும், சொந்தக்காரங்க கல்யாணமோ அவங்களுக்கெல்லாம் சீர் செய்யணும். நம்ம கடமை இந்த சீர் செஞ்சு தான் ஆகணும்னு எங்கள் மாமியார் பயங்கர ஆர்டர்.
இல்லை, எனக்கு நீங்கள் பேசுனது வந்து இன்னொரு கேள்வி எழுது. இப்போது என் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கள எல்லாத்தையும் செட்டில் பண்ணணுங்கிற மிகப்பெரிய நிர்பந்தம் உங்களுக்கு இருந்ததா சொல்கிறீங்க இல்லையா? அது உங்கள் குழந்தை பெற்றுக்கிறதுல எதுவும் உங்களுக்கு வந்து இடையூறாக இருந்ததா? நீங்கள்
இல்லை, நம்ம பெற்றுக்கிட்டதுனா அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அவங்க வந்து குழந்தை பெற்றுட்டான்னா என் பொண்ணுங்க கரையேற மாட்டாங்க, அதனால் நீங்கள் வந்து இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஆர்டர். அது ஆர்டர்னால எங்களுக்கு நின்ற குழந்தையும் நாங்கள் அபார்ஷன் பண்ணிட்டோம். நாங்கள்
அபார்ஷன் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், வேண்டாம் எங்கள் அம்மா அழுகுறாங்க, இவரை கூட்டிகிட்டு போய் தனியாக ஒப்பாரி வைப்பாங்க.
இதனாலயா? ஆ.
இவர் சொல்ல மாட்டார், கொஞ்சம் மெதுவாக அப்படியே சொல்லாமா வேணாமா சொல்லாமா வேணாமான்ட்டு இருந்து மெதுவாக சொல்லிடுவார். அப்புறம் மனசில் நிற்காது எந்த வார்த்தையும்.
ம்.
என்னை பின்னாடி திட்டினா கூட அவர்கிட்ட நிற்காது, இதை மாதிரிலாம் சொல்லிட்டாங்க.
இல்லை, இதுக்கு எப்படி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க? எனக்கு அதுவே ஆச்சரியமா இருக்குது. இது உங்கள் குழந்தைய நீங்கள் ஏன் அவங்களுக்காக நீங்கள் அபார்ஷன் பண்ணுங்க?
நமக்கு இன்னும் வருஷம் இருக்கே, வயசு இருக்கே, அப்படி தானே பேசுவாங்க அந்த வயசில். நமக்கு வயசு இருக்குது, என்ன இருக்குது அப்படின்வாங்க.
ம்.
இப்போ இந்த வயசில் நம்ம படுத்துக்கும் போது தான் நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கலையே, பெற்றிருந்தோன்னா நமக்கு இப்போ துணை கிடைக்குமே, தோளுக்கு மேலே கிடைக்குமே. அவங்க உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இப்போ நான் நல்லா திட்டுறேன். எந்த இதுக்கு கேட்கணுமோ மற்றதுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், செய்யணும் தான், நம்ம கடமை தான். ஒரு விரல் அளவுக்கு செய், யாருக்கு வேணாலும் ஒரு எங்கள் அம்மா செய்கிறாங்க, இவ்வளோ தான் போடணும், இவ்வளோ தான் சீர் கொடுக்கணும், இப்படி தான் செய்யணும்.
சார், இப்போ உங்கள் அம்மா ஒரு பையன் மேலே வச்சிருக்கிற எதிர்பார்ப்புங்கிறது வந்து அது அவங்களுக்கு நியாயமாக இருக்கலாம்.
சொல்லுங்கள் சார். ஆமாம் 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 சார்.
என் பையன், நான் பெற்ற மூத்த பையன், எல்லா பெண்களுக்கும் என் வீட்டில் இருக்க எல்லா பிள்ளைங்களுக்கும் கடமையை செய்யணும் ஒரு தாய் எதிர்பார்க்கறதுல இருக்கக்கூடிய நியாயம் வேற. ஆனால் நீங்கள் ஒரு குழந்தைக்கு அப்பாவாகும்போது அதை ஏன் வேண்டாங்கிற ஒரு முடிவை அன்னைக்கு எடுத்தீங்க?
நான் வேண்டான்னு எடுக்கலை சார்.
ஆ.
அதனுடைய நான் எங்கள் அப்பா வந்து 84ல் ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
ம்.
ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணார், ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் வரும்போது நான் கல்ஃபில் இருந்தேன்.
ஆ.
80ல் போயிட்டேன் கல்ஃபுக்கு. அவர் ரிட்டையர்ட் ஆகி வரும்போது ரொம்ப 24,000 ரூபாய் எடுத்துன்னு வந்தார் அவர். அப்போ என் கூட பிறந்தவங்க மொத்தம் 6 பேர். 6 பேரில் ஒரு அக்காவுக்கு தான் கல்யாணம் ஆச்சு, மற்றவங்களாம் கல்யாணம் ஆகலை. நான் போயிட்டு 85ல் கல்யாணம் பண்ணேன். இவளை லவ் மேரேஜ் பண்ணேன்.
ம். ஓகே, லவ் மேரேஜ் பண்ணீங்க.
லவ் மேரேஜ். இவன் முஸ்லீமு, நான் ஹிந்து.
ஓ, அது வீட்டுக்கு எதிர்த்து தான் பண்ணீங்க?
ஆமாம், எடுத்து தான் பண்ணேன்.
ஆ.
எனக்கு பிடிச்சதை நான் பண்ணிட்டேன், உங்களுக்கு என்ன தேவையோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரையத்தில் நான் இருந்தேன்.
ம். ஓ, அதை சொல்லிட்டீங்க, எனக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணிட்டேன், ஆனால் உங்களுக்கு தேவையானதை செய்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், என்ன தேவையான நான் செய்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி 87ல் எங்கள் அம்மா இவங்ககிட்ட ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. 87ல் நான் உடனே விசா அனுப்பி, விசாவை டிக்கெட் அனுப்பி, நான் நீ வந்துருமா நீ அங்கே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கினேன். அப்புறம் எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அவளை இட்டுன்னு போயிட்டாங்கன்னா எங்களுக்கெல்லாம் எப்படி வார் வழி பண்ணுவாங்க சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இவன் என் பையன் வந்து மதிக்கலை, அவன் இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ம்.
நானும் உடனே சொன்னேன், அதான் என் பையனை ஏமாற்றி இட்டுன்னு போயிட்டா அப்படின்னு
என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? ஓ, பையனை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு. ஆ.
சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
நான் உடனே ரிட்டர்ன் வந்தேன்.
ம்.
2 பேரும் வந்தோம். தமிழ் அங்கேருந்து வந்தோம். வந்த உடனே எங்கள் அம்மாட்ட சொன்னேன், உனக்கு என்ன தேவை, நீ அவளை வந்து அவளை டார்ச்சர் பண்ணிருந்ததுன்னா கட்சியில் நான் வந்து அவளை ஈடுபட மாட்டேன்.
ம்.
அதால் வேண்டி கண்டிப்பாக நான் அவளுக்கு டார்ச்சர் பண்ண இருந்தால் நான் உங்களுக்கு எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி.
இல்லை, நீங்கள் எல்லாம் ஒரு குடும்பத்துக்கு தாய்க்கு செய்யணும்னு சொன்னது ஒரு பையனாக உங்கள் கடமையை நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டதை நான் மதிக்கிறேன், அதை நான் பாராட்டுறேன்.
ஆமாம்,
ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை தேவை அப்படிங்கிற இடத்துல அவங்க ஒரு குழந்தை உருவாகும் போது இதை ஏன் நீங்கள் அபார்ஷன் பண்ண சொல்லி ஒரு முடிவு எடுத்தீங்க?
இல்லை நான் சொல்லலை.
இப்போ அவங்க தானே சொன்னாங்க.
அதான் எங்கள் அம்மா எங்கள்கிட்ட தனியாக பேசியிருக்காங்க போல தெரியும், எனக்கு தெரியாது.
ஆ ஆ உங்கள் அம்மா அவங்ககிட்ட தனியாக பேசி இந்த மாதிரி சொல்லியிருக்கு.
இவ சொல்லலை என்கிட்ட, நான் மறைச்சிட்டா அந்த நேரத்தில். தனியாக பேசி அவங்களுக்குள்ளே அந்த இதாக இருக்குது. அது என்கிட்ட சொல்லலை.
ஓகே,
கழிச்ச பிறகு தான் சொன்னான், அதுக்கப்புறம் தான் சொல்கிறான்.
உங்ககிட்ட இதை கலந்துக்கவே இல்லை.
ஆமாம், கலந்து பேசலை.
ஆ
அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தா, இந்த மாதிரி உங்கள் அம்மா சொன்னதால் தான் நான் படிக்கட்டில் கீழே வந்து இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னான்.
ம் ம்
சரி, அதுக்கப்புறம் சரி நடந்து நடந்து வச்சு முடிஞ்சு போச்சு. இனிமேட்டு இங்கே பேசி பிரயோஜனம் கிடையாதும்மா, நீ தான் வந்துட்டியே.
நீங்கள் அதுக்கப்புறம் அவங்க அம்மாகிட்ட உங்கள் அம்மா கிட்ட கேட்டிங்களா அதை பற்றி?
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா நீ சொன்னியாம்மான்னு கேட்டேன்.
ஆ
நான் அப்படிலாம் இல்லைன்னாங்க. இந்த மாதிரிமா உண்மையை சொல்லு அப்படி சொல்லி கேட்டேன்.
ஆ
அப்போ சொன்னாங்க, எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் அவள்கிட்ட நான் திட்டினேன்டா, திட்டினதோட இது மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னாங்க. என்னம்மா நீ பெரிய மனுஷனாக இருக்க, எங்களுக்குன்னு ஒரு வாரிசு வேணாவா, நீ இது மாதிரிலாம் சொல்லிட்டியம்மா அப்படின்னு கேட்டேன்.
ம்
இல்லைடா, நீ அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா என் பசங்க யாரும் கரையேற மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்து ஒரு வேலைக்காக பேசியிருந்தாங்க. சரி, நான் விட்டேன். அதுக்கப்புறமேட்டு எங்கள்கிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது, சரி நம்ம லைஃப்பை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ போயிட்டு 2006 எங்கள் அப்பா 2006 உடம்பு சரியில்லாம போயிட்டார்.
ம்
அப்போ நாங்கள் வந்தோம், ரிட்டர்ன் வந்தோம், ரெண்டு பேருமே வந்தோம். ரெண்டு பேர் வந்து அவருக்கு என்ன தேவையோ கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். அதுக்குள்ளே
இல்லை, இன்னைக்கு அவங்க அவங்க வாரிசுகள் எல்லாம் செட்டில் ஆகணும்னு நினச்சது தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வாரிசு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு இல்லையா?
இப்போ தான் ரொம்ப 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 இப்போ வேதனையாகுது.
அது அது எப்படிப்பட்ட வழியாக இருக்குன்னு நான் கேட்குறேன் இன்னைக்கு.
ஏன்னம்மா அவ உடம்பு சரியில்லை படுத்துட்டா, கை கால் ஊந்துருச்சு. 2014 கை கால் ஊந்துருச்சு அவருக்கு. இந்த ஷாக் ஆகி இந்த பணம் ஏதோ ஒரு லாஸ் ஆயிடுச்சு எனக்கு, அது ஷாக் ஆகிட்டா. ஷாக் ஆகி விழுந்த உடனே நான் சொன்னேன், நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நான் உன்னை காப்பாற்றுறேன், நடக்க வைக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி எல்லா ஹாஸ்பிட்டலும் பார்த்துட்டு நம்ம கேரளா கிட்டன்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி கரெக்டாகிட்டா.
ம்
இப்போ ஓரளவு நல்லா இருக்கா. நல்லா இருக்கான்னா நான் வந்து கார் பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து அங்கேருந்து வந்து ஒரு கார் பிஸ்னஸ் பண்ணேன். இப்போ ஓரளவு நல்லா கொஞ்சம் இடம் வாங்கி வச்சுருக்கேன். வந்தவாசியில், காளஹஸ்திரியில், மெட்ராஸ்லேயும் இடம் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ எங்கள் லைஃப் நல்லா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை.
அவங்ககிட்ட கொடுங்க இப்போ. அம்மா, அவங்ககிட்ட கொடுங்க. அம்மா, நீங்கள் அவர்கிட்ட கலந்து ஆலோசிக்கவே இல்லையா? அது அந்த நேரத்தில் அவர் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாரு.
அவர் இப்போ எத்தனை வருஷங்க கடந்துடுச்சு, பழைய நினைவுகள்லாம் மறந்துட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ அவருக்கு 70 ஆகுது, அதனால் நிறைய மறந்துடுவார்.
ஆ
நிறைய கொடுமை, மாமியார் கொடுமையெல்லாம் சொல்லவே முடியாது.
இல்லை, அவங்க சொன்னதுக்காக நீங்கள் அதை கருக்கலைப்பு செய்தீங்களா, இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் கலந்து முடிவு பேசி செஞ்சீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், கலந்து முடியும்னா அவங்க சொன்னாங்கன்னு நான் சொல்லி தான் இருப்பேன். சொல்லாமல் எது ஒன்றும் நான் மறைச்சேன்னா நமக்குள்ளே ரொம்ப சண்டை வரும்னு இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்குள்ளே எந்த விதமான சண்டையோ சச்சரவும் கிடையாது, மனஸ்தாபம் கிடையாது. நம்ம ஃப்ரீயாக பேசுகிறதுனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் 40 வருஷம் வாழ்ந்துட்டு வரோம் நல்லபடியாக.
அதுதான் நானும் சொல்லியிருப்பேன், அவருக்கும் மறந்துட்டு இருக்கோம். அவங்க அது மாதிரி ஒரு அமக்களம் பண்ணிட்டாங்க. அதுவே நல்லதா கெட்டதோ ஏதோ நம்ம காலத்தில் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சு அநியாயமாக நிறைய பேர் கவலைப்படுறாங்க. சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், ஒரு வயசானம்மா 2 பேரும் அழுதுக்கிறாங்க பார்த்துட்டு. என்னம்மா ஏன் அழுகுறீங்கன்னா, இல்லைம்மா சொத்து இருந்தது எங்களுக்கு, சாவ போகிறீங்க எழுதி கொடுத்துருங்கன்னு பொண்ணு பேரில் பாதி பையன் பேரில் பாதி எழுதி கொடுத்துட்டேம்மா. இப்போ பார்த்தா எங்கள் 2 பேரையும் பிரிச்சுட்டாங்க. அவர் ஒரு வீட்டில் இருக்கார், நான் ஒரு வீட்டில். ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கிறோமான்னு சொன்னாங்க. ரொம்ப வருத்தமாச்சு. ஐயோ இதனால தான் நமக்கு அந்த நிலமை ஆகாமல் கடவுள் காப்பாற்றினாரோ அப்படின்னு கூட நாங்கள் ஃபீல் பண்ணிக்கிறது.
ம். இல்லை, நீங்கள் குழந்தை பெற்றுக்காம மற்றவங்களெல்லாம் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்றைக்கி ஓரளவுக்கு செட்டில் பண்ணீங்க இல்லையா?
ஆமாம்,
அவங்க எவ்வளவு நன்றியோடு இருக்காங்க இன்னைக்கு?
யாரும் அப்படியெல்லாம் ஒரு நன்றி இல்லை. என்ன செஞ்ச என்ன செய்யலை, இன்னும் நிறைய கேப் இருக்குது செய்கிறதுக்கு, எப்போ செய்வ?
ம்.
ஒரு தங்கச்சி கணவர் இறந்துட்டாரு. அப்போ கூட அம்மா அண்ணங்கிட்ட காசு இல்லைம்மா, நான் காரில் தான் வந்திருக்கேன், நீ முறையெல்லாம் பார்க்காம உட்காந்துரு, நானும் முறை பார்க்குறவோ இல்லை சாஸ்திரம் பார்க்குறவோ இல்லை அது இதுன்னுட்டு நீ உட்காந்துரு, வீட்டில் வந்து சேர்ந்துரும்னா அப்படியெல்லாம் நான் வரமாட்டேன், டாக்ஸியில் தான் வந்து இறங்குவேன், நீ முறையெல்லாம் அப்படி தான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு கொடுமையான கட் அண்ட் ரைட் பேச்சு. சாவு நேரத்துலேயும் சரி கல்யாண நேரத்துலேயும் சரி நீங்கள் சீர் செஞ்சு தான் ஆகணும். இனிமேட்டு அண்ணன்
அவங்க உங்கள் வீட்டுக்கு வராங்களா? இப்போ நீங்கள் அங்கெல்லாம் போகிறீங்களா?
இப்போ நாங்கள் யாரும் இங்கே வர்றதும் இல்லை, நாங்களும் எங்கேயும் போகிறதும் இல்லை.
போகிறதும் இல்லை.
ஆமாம், அந்த கொடுக்கல் வாங்கல் இல்லைன்னா கூட்டு குடும்பத்தில் போகவும் முடியாது. நமக்கு
அது எவ்வளோ வருஷமாக அந்த கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் போச்சு?
இப்போ ஒரு 10 வருஷமாக நாங்கள் யாருக்கும் ஒன்றும் கொடுக்குறதும் இல்லை வாங்குறதும் இல்லை. நாங்கள் உண்டு, நான் எங்கள் இது உண்டு, அவ்வளோதான். நாங்கள் பாடி கூட சரி வீட்டுக்கு வராது, DONATE பண்ணிட்டோம்.
ஆ. ம்.
நாங்கள் இறந்துட்டா கூட படிக்கிற பிள்ளைங்களுக்கு எங்கள் உடம்பு DONATE ஆயிடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எழுதிட்டோம்.
ம்.
கண் தானம், உடல் தானம், உடல் உறுப்பு தானம்னு நாங்கள் 2 பேருமே மனசார. ஏன்னா இந்த உறவுங்க வந்துட்டு போலி நாடகம் அழுது போலி அழுகி போன பழத்தை எடுத்துன்னு வந்து வச்சு அது செஞ்சு இது செஞ்சு முறை செய்யணும், இதில் வந்து ஒரே கலாட்டா பண்ணுவாங்க. சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். இப்போ உயிரோடு இருக்கும்போதே எங்கள் உடல் உறுப்பு தானம் எல்லாமே நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக எழுதி கொடுத்துட்டோம்.
அதாவது நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் நீங்கள் வலியை உணர்ந்திருக்கீங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து எனக்கு தெரியுது. ஏன்னா தூக்கி போட எல்லாரும் கடைசி காலத்தில் 4 பேராவது வேணும்னு நினைப்பாங்க. 4 பேர் எனக்கு வேண்டாம், இதை நான் வந்து இந்த உடம்பை தானம் பண்ணிட்டேன்னு சொல்கிறது வந்து
அதுவும் பணம் இருந்தால் தான் சார் வருவாங்க, பணம் இருந்தால் தான் வருவாங்க கட்டாயம். பணம் இல்லைன்னா யாரும் வர மாட்டாங்க. நீங்கள் முதல்ல எனக்கு செஞ்சீங்களே, சோறு போட்டிங்களே, அதெல்லாம் நான் எவ்வளோ பேருக்கு தமிழ் ஆளுங்கன்னு நான் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். அங்கே டிவியில் பேசியிருக்கேன், ரேடியோவில் பேசியிருக்கேன், வாங்க தமிழ் பிள்ளைங்களா சொல்லியிருக்கிறேன். வந்தாங்க, என்னை பார்த்தாங்க, அக்கா நான் 10 தடவை ஃபெயில் ஆகிட்டேன், அங்கெல்லாம் லைசன்ஸ் எடுக்க முடியாது, 10 தடவை ஃபெயில் ஆகிட்டேன், நீ அடுத்த தடவை வரும்போது என்னை பார்த்துட்டு போப்பான்னு சொல்லுவேன். அதே மாதிரி நைட்டில் நான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன்.
கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் ட்ரைனிங் கொடுத்து அடுத்த தடவை அவன் போகும்போது கரெக்டாக லைசன்ஸோடு போயிடுவான். உடனே ஓடி வருவான், நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன், நீங்கள் கட்டாயம் எங்கள் ஹோட்டலுக்கு வரணும்னு. அந்த வெள்ளிக்கிழமை எனக்கு பார்ட்டி கொடுப்பான் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஒரு சந்தோஷமாக நம்ம மனசார தமிழ் பசங்களுக்கு செஞ்சிருக்கோம். நம்ம எல்லாருக்குமே மனசார தான் அந்த கல்யாணங்களும் மனசார அவர் உழைப்பில், ரத்த உழைப்பில் செஞ்சுருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி நன்றி கெட்டதனமாக நீ என்ன செஞ்சிட்ட? ஒரு ஒருத்தருக்கும் கம்பெனியும் கடையும் வச்சு கொடுத்துருக்காரு அவங்க பொழைக்கிறதுக்கு. ரயில்வேல வேலை செய்கிறேன்னு ஒருத்தர் கல்யாணம் பண்ணான், ஏமாற்றிட்டான். இவருடைய பணம் எல்லாம் லாஸு. வீட்டில் காலாண்டை வந்து படுத்துக்கிட்டான். நாங்கள் புறப்படும் போது நீ கடை வச்சு தான் கொடுக்கணும்னு வந்து படுத்துக்கிட்ட உடனே இவர் அம்மாவும் அழுகுறாங்க. உடனே நகையெல்லாம் வச்சு ஏதோ கடை வாங்கி அந்த கடை வச்சு கொடுத்து இன்றைக்கி அந்த கடையில் தான் சாப்பிட்றான் அவன். அதை கூட இவங்க போய் நின்ட்டா எவ்வளோ செய்யணும்?
ம்.
செஞ்சவங்க மனசாட்சி இருந்தால் செய்யணுமா இல்லையா? நீ என்ன செஞ்சுட்ட, நான் என்ன வாழ்கிறேன்னு இப்போ பேசுகிறாங்க சார். அது ரொம்ப மனசால ரத்த கண்ணீர் வருது எங்களுக்கு.
இல்லை, இருக்கிறதுலே ரொம்ப வலியான விஷயம் என்னன்னா, என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்குன்னு நம்ம குறளை சொல்லிடுறோம். ஆனால் அது போன்ற வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோமான்னு கேட்டால், பசிக்கிற நேரத்தில் நம்ம கொடுக்குற அந்த ஒரு வாய் சோறை நம்ம மதிக்கிறதுங்கிறது வந்து அந்த நேரத்தில் மட்டும்தான் இன்னைக்கு இருக்குது.
எல்லா குரலும்
ஆனால் அன்னைக்கு கொடுத்தாங்களே, அன்னைக்கு தானே கொடுத்தாங்க, இன்னைக்கு நான் பிரியாணி சாப்பிட்றேன் என்னங்கிற மனநிலை வரும்போது அது நகர்ந்துடுறாங்க.
இன்றைக்கி வந்து அந்த 1 ரூபாய் இன்றைக்கி கோடி ரூபாய் சார். அந்த முதல்ல 100 ரூபாயில் போனாலே மார்க்கெட்டில் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். இன்றைக்கி அதில் நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது அந்த 100 ரூபாயில். இன்றைக்கி அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க எல்லாம் கடை வச்சுக்கிட்டு. அவர் தான் போய் நிற்கிறார். நான் யார் வீட்டு படியும் நான் போய் மிதிக்க மாட்டேன், வரவும் மாட்டேன்னு சொல்லி வச்சிருக்கிறது. உனக்கு தேவையா, பாசமாக இருக்கா, போ பார், வாங்கின்னு வா. அவளுங்க எல்லாம் பேசுவாளுங்க, என்ன தான் செஞ்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அதோட மூஞ்சி தொங்கி போட்டுன்னு வருவார், இதை மாதிரி கேட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன்ல, போக முன்னாடியே சொன்னேன்ல, ஏன் வார்த்தை கேட்க மாட்டேன்ற, இன்னமும் வயசாயிட்டு ஏன்? அவர் அப்படியே மனசு உடஞ்சி உருகி போயிடுறார். அந்த பாவம் சொல்கிறதா, குரல் சொல்கிறதா, எதை சொல்கிறதுன்னு இந்த உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியல சார்.
இல்லை, நீங்கள் பேசுனதை கேட்டு எனக்கே கொஞ்சம் ஒரு தடுமாற்றமாக தான் இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்துறது இருக்குல்ல. நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம செய்கிற குடும்பம்
நான் லயன்ஸ் கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். எவ்வளோ ஏழைங்களுக்கு நான் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நான் அங்கே கூட போயிட்டு எங்களுடைய நிலைமை சொல்லுவேன், இதை மாதிரி இருக்குது, எங்களுக்கு தேவை இருக்குன்னா யாருமே முன் வரல சார். யாருமே கொடுக்க முன் வரல, யாரும் உதவி செய்ய. அது பணம் கட்டி பணமாக நீங்கள் எல்லாமே டொனேஷன் பண்ணி சேவை பண்ணால் எல்லா சேவையிலையும் எல்லாமே செய்யலாம்.
எல்லாரும் சேர்கிறாங்க.
அதே மாதிரி உறவு முறைகள்லையும் பணம் கொடுத்து அடிக்கடி நம்ம மொய் எழுதி கொண்டு அவங்களுக்கு சீர் வச்சாதான் நமக்கு உறவு, இல்லைன்னா நம்ம கடை தெரு.